2025ஆம் ஆண்டு ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 50க்கும் மேற்பட்ட சுசுகி எவ்ரி கார்கள் ஒரே இடத்தில் விற்பனைக்காக நிற்கு. இந்த கார்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக நிற்கு, என்ன விலைன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம் முழுமையாக. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சுசுகி எவ்ரி கார்களில் எல்லா கலர்லேயும் இருக்குது. அதை விட மாடல்கள்லையும் சில சில வேறுபாடுகள் இருக்குது. நாங்கள் இந்த மாடல்களையும் பார்ப்போம். எவ்ரி கார் கூடுதலாக எல்லாரும் விரும்புகிற கார் தானே. பாருங்கள், இதில் வந்து மாடலும் போட்டிருக்கணும், விலையெல்லாம் போட்டிருக்கணும். இது வந்து 2025 மாடல் வந்து 2025, இறக்குமதியும் 2025 தான். இது இந்த மாடல் வந்து 3VD DA 17V 650 CC. இந்த விலையெல்லாம் போட்டிருக்குன்னா நான் விலையெல்லாம் சொல்கிறேன். இந்த காரெல்லாம் கொழும்பு தெஹிவளையில் உள்ள RA Lanka மோட்டர்ஸில் நீங்கள் கூகுளில் அடித்தாலே காட்டும். அதை விட நம்பர் வேணுமெண்டா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பரை தாரேன். இது இந்த மாடல்களை நாங்கள் பார்ப்போம். ஒரு ஃபேமிலி தேவைக்கு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள் எவ்ரி கார். உங்களுக்கு தெரியும், எவ்ரி கொஞ்சம் இலங்கையில் பிரபல்யமானது. வெகனரை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் கூடினதான் எவ்ரி. இதெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான்லேருந்து 2025 இறக்குமதி செய்யப்பட்ட 2025 மாடலும் இது இங்கே உள்ளது. ஏனென்றால் சில மாடல்கள் 24 25 இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் இருக்கா பார்ப்போம். அதை விட 2025ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட 25 மாடல் ரேலர் என்ற ஒரு டொயாட்டா மாடல், இதை பற்றி நாங்கள் பார்ப்போம். முதல் எவ்ரியை பற்றி பார்ப்போம். இது வந்து வேறு ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு மாடல்களும் வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு மாடலில் இருக்குது, இது ஒரு மாடலில் இருக்குது. பார்ப்போம். இது வந்து 650 சிசி 2024 ஒரிஜினல் ஜப்பான் சுசுக்கி. இதுக்கு வந்து 95,90,000 ரூபாய் இவ போட்டிருக்கிற விலை. விலை வந்து இப்போ இருக்கிற விலை தான் நான் போடுறேன். இப்போ இந்த விலை சிலது மாறுபடலாம், கூடலாம், அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் இப்போ உள்ள விலையிலேயே நான் போடுறேன். மற்ற இது வந்து ஒரு வித்தியாசமான மாடல். இதுக்கு பாருங்கள், செல் ரெண்டு இருக்குது முன் பக்கம். இதுக்கு வந்து முன் இந்த இதை பாருங்கள், இதில் வந்து மூன்று இருக்குது. இதில் அந்த மாடல்களில் வித்தியாசம் இருக்குது. மற்றது எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட தான் இருக்குது. இதை பற்றி பார்ப்போம். இது வந்து 2022 மாடல், 2022 மாடல் 650 சிசி தான். அதை விட இது வந்து 99,75,000 ரூபாய். இந்த இவர் 99,75,000 ரூபாய். பட் இதை பற்றி பார்ப்போம். இது ஒரு வெள்ளை, இதுவும் இந்த மாடலும் ஒரே மாடல் மாதிரி தான் இருக்குது. இது இந்த விலையை பற்றி பார்ப்போம். இது 650 சிசி 2024 சுசுக்கி ஜப்பான் ஒரிஜினல் 94,75,000 ரூபா. 94,75,000 ரூபாய் இந்த விலை. இது வந்து ஃபேமிலி யூஸ், ஃபேமிலி தேவைகளுக்கு கூட ஆறு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். காரை விட கூட இவரிய கூட விரும்புவினம் எல்லாரும் சுசுக்கின்ற.
99,75,000 ரூபாய். இந்த மாடல் 95,95,000 ரூபா. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு விலை வித்தியாசங்களில் இருக்குது. கூடுதலான எவ்ரி இருக்குது, பார்ப்போம். அதை விட இந்த எவ்ரியை பற்றி பார்ப்போம். இது வந்து 96 90 650 சிசி 2025 மாடல். உற்பத்தி ஆண்டும் 25, இறக்குமதியும் 2025 தான். பாருங்க, எவ்ரியில் கொஞ்சம் நவீனமான முறையில் வருகிறது. இது வந்து சேல்ஸில் இருக்குது. பிரபலியமான, இலங்கையிலேயே பிரபலியமான ஆர்ஏ லங்கா தெய்வலையிலே இருக்குது. கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். இலங்கையிலேயே மலிவு விலையில் பிராண்ட் நியூ வாகனம் வேண்டணுமெண்டா நீங்கள் இங்கே தான் பெற வேணும். எல்லா வாகனமும் இருக்குது. விரும்பின மாதிரி வாகனம் எல்லா வாகனமும் இருக்குது. பாருங்க, இதை பற்றி பார்ப்போம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான மாடலில் இருக்குது. இது 650 சிசி சுசுக்கி 2024 மாடல், 95,45,000 ரூபா. இது 95,45,000 ரூபா. ஒரு வேன் மாதிரி கிடக்குது, ஒரு குட்டி வேன் மாதிரி இருக்குது. 350 கிலோ பின்னுக்கு டிக் இருக்குது. இது சுசுக்கி பாசண்ட் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான மாடல். நாங்கள் இதே இருக்கா பார்ப்போம். இதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமான சுசுக்கி எவ்ரி மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, பார்ப்போம். இதெல்லாம் அந்த வித்தியாசமான மாடலில் இருக்குது. ஹைப்ரிட் தான் இது. இதுவும் 650 சிசி தான். 1,03,05,000 ரூபாய் இதுக்கு இவ போட்டிருக்கிற விலை. பாருங்க, ஹைப்ரிட். இது கஸ்டம் மாடல். இதுவும் எவ்ரி மாதிரி தான் இருக்குது. எவ்ரியில் கன மாடல்களில் இருக்குது. இதை பார்ப்போம். எவ்ரியில் நார்மலும் இருக்குது, ஹைப்ரிட்டும் இருக்குது. இது ஹைப்ரிட். இது பின்னுக்குள்ளெல்லாம் ஹைப்ரிட். இதுக்கு இவன் போட்டிருக்கிறதுல 1,09,50,000 ரூபாய், 2023 மாடல், இந்த 650 சிசி. இதில் கன மாடல்கள் இருக்குது. நீங்கள் எவ்ரி என்று தான் ஒரே பேரில் இருக்குது. மாடல்கள் இப்போ ஆண்டுக்கு ஆண்டு வித்தியாசமான விலையாகவும் இருக்குது. ஏன்னா 1 கோடிக்கு உட்பட்ட விலை தான். அதை விட இதுவும் பக்கத்தில் இருக்குது. இதே ஒரு பார்ப்போம். இது டொயாட்டாண்ட. இது 2025ஆம் ஆண்டு தான் இறக்குமதியும், 2025 தான் உற்பத்தி ஆண்டு. பாருங்க, இது வந்து டொயாட்டா ரோமி. இது இந்த பேர் வந்து டொயாட்டா ரோமி. இதுவும் வந்து ஜப்பான் டோர்ச் THOR மாடல்கள். என்னென்னா புது புது மாடல்களில் வந்திருக்கு எல்லாம் ஜப்பான். இதுக்கு வந்து இவ போட்டிருக்கிற விலையை நாங்கள் பார்ப்போம். 1,08,90,000. இது 1000 சிசி.
22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஜப்பானில். இங்கே வந்து ஓடியில் ஜப்பானில் 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இங்கே வந்து இது புதுசு தானே. இதுவும் ஒரு ஜப்பானில் இது ஒரு வித்தியாசமான மாடலாக இருக்குது. இதுவும் வந்து 950 சிசி தான். இதுக்கு விலை 1,13,00,000. அதை விட இது கொஞ்சம் விலை கூட போட்டிருக்குன்னா. அந்த இங்கே இன்னும் கூடுதலான கார்கள் இருக்குது. நீங்கள் இந்த கார்கள் பற்றிய முழுமையான தகவலுக்கு நீங்கள் இந்த கடையிலேயே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். விதம் விதமான கார் ஒவ்வொரு மாடல்களில் இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த டொயாட்டா பொக்ஸி ஒருக்கா பார்ப்போம். இது என்ன விலைன்றதை பார்ப்போம். இதுவும் ஒரு வேனுன்ற ஷேப்பில் இருக்குது பாருங்க. இதில் எல்லா கலரும் இருக்குது. இது என்ன மாடல்ன்றதை பார்ப்போம். டொயாட்டா பொக்ஸி ஹைப்ரிட், ஹைப்ரிட் தான். இந்த பொக்ஸி எல்லா கலர்லையும் இருக்குது. வெள்ளை, கருப்பு, சிவப்பு கலர்களில் இருக்குது. 3,45,00,000. உங்களுக்கு தெரியும், இது ஒரு விஐபி கார் தான். 3,45,00,000 ரூபாய் இது இந்த விலை. அடுத்து இங்கே உள்ள எவரி கார்கள், இங்கே உள்ள எல்லா வகையான காருக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது RA Lanka Motors தெய்வலையில் இருக்குது. இது தெரியாத ஆட்கள் இதை பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் என்ன கொமெண்டில் நீங்கள் என்ற நம்பரை கேட்டுக்கொள்ளுங்க, நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அதை விட நீங்கள் கூகுளில் சரி, என்ன ஃபேஸ்புக்கில், அதை விட மேப்பில் நீங்கள் அடித்து ஆர்ஏ லங்காண்டா கூடுதலாக காட்டும் இடத்தை நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துக்கொள்வது இன்னும் இலகுவாக இருக்கும். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.